कहाँ से आए भाई?
Sri Lanka, from Sri Lanka.
Sri Lanka, माशाल्लाह।
ஒரே தடவையில் இந்த பள்ளிவாசலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 லட்சத்துக்கு மேலே ஆட்கள் வந்து தொழக்கூடியதாக இருக்குமாம். ஒரு நாடு கடந்து இன்னொரு நாடு வாரன்னு சொல்றது சும்மா விஷயமா? யோசிச்சு பாருங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது இங்கே வந்து கரன்சி. ஓ ஸ்கேமர்ஸ். ஆனால் நிறைய மனுஷங்க நல்லவங்க இருந்தும் ஒன்று ரெண்டு இருப்பாங்க இல்லையா, அது எல்லா நாட்டிலையுமே இருக்கக்கூடிய விஷயம். அதை வச்சு அந்த நாட்டையே வந்து நம்ம ஃபுல்லாகவே சொல்லலாம், அந்த நாடே நல்லமில்லை அப்படின்னு சொல்ல முடியாது உண்மைக்கு. Editing and everything. Okay, say hi to everyone. But நமக்கு வந்து உள்ளுக்கு போகிறதுக்கு அனுமதி கிடைக்கவே கிடைக்காது. What bike is this?
Yes.
What bike is this? 150 cc.
No, no, no. 125 cc Yamaha YBR.
Hello guys, வணக்கம் and welcome back to another new episode. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகிஸ்தானுடைய தலைநகரம், அதாவது கேபிட்டலான இஸ்லாமாபாத்தில் தான் நம்ம இன்றைக்கி இருக்கிறோம். இன்றைக்கி இந்த vlogல என்ன விஷயம் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இந்த இஸ்லாமாபாத்தில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதாவது இஸ்லாமாபாத் இந்த பாகிஸ்தானுடைய தலைநகரம்னு சொன்னாலே எல்லாருக்குமே நினைவு வரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த ஒரு இடம், அதாவது நம்ம இருக்கக்கூடிய இந்த இடம். இது தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஃபைசால் மஸ்ஜிதோடைய என்ட்ரன்ஸ். ஸோ இதால் தான் போகணும். எவ்வளோ வெஹிக்கிள் இருக்குதுன்னு பாருங்களேன் இங்கே சைடில். இன்றைக்கி வந்து நானும் அர்ஷாத் ப்ரோ தான் வந்தோம். ப்ரோ ஹாய் சொல்லுங்கள்.
Hi hi.
வா உள்ளுக்கு போவோம். இதால் எது என்ட்ரன்ஸ்? எங்கே சைடில் போகணும்?
நீங்கள் சைட் வியூ பார்த்துட்டு அப்படியே போங்க.
சைட் வியூவா? வேறு லெவலில் இருக்குதுங்க இந்த இடமே ஃபுல்லாக. அப்படியே பாருங்கள், ஃபைசால் அவென்யூன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போட்டுருக்கு. நம்ம இதுலேருந்து இந்த பள்ளிவாசலுக்கு இன்றைக்கி போகிறோம். இந்த பள்ளிவாசல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்துலேருந்து நான் நிறைய ஃபோட்டோஸில் வீடியோஸில் இந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன். பட் இன்றைக்கி வந்து இந்த பள்ளிவாசலை வந்து நேராக போயிட்டு பார்க்க போகிறேன்னு சொல்லக்கல உண்மைக்குமே அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
क्या हाल है भाई? ठीक है,
அல்ஹம்துலில்லாஹ். குட்.
Oh good, very good.
Urdu தோட தோட மாலும்.
कहाँ से आए हैं भाई?
Sri Lanka, from Sri Lanka.
Sri Lanka, माशाल्लाह माशाल्लाह। कुल्फी खोए वाला, मलाई वाला।
Kulfi after coming இன்ஷா அல்லாஹ் மஸ்ஜித்.
Okay okay, no problem.
No.
It's okay.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஆரம்பத்தில் வந்ததோடய இங்கே பொதுவாக இங்கே பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடத்துலையுமே vloggers-ஆக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த டிக்டாக் இதுக்கெல்லாமே வந்து நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வீடியோஸ்ல எல்லாமே சொல்லியிருப்பேன். இங்கே வந்து நிறைய பிரபல்யம் இதுக்கெல்லாமே வந்து எல்லாருக்குமே தெரியும். ஈவன் ஏஜானவங்க வயதானவங்க கூட இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். அதால் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி பேசுவாங்க. நம்ம இப்போ இந்த பள்ளிவாசலுக்கு போயிட்டு பள்ளிவாசலோட ஸ்ட்ரக்சர், இந்த பள்ளிவாசலோட ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துக்கிட்டு போவோம். இப்போ வந்து பள்ளிவாசலோடைய நுழைவாயிலால் நம்ம வந்து உள்ளுக்கு போகிறோம்.
இப்போ வந்து பள்ளி வாசலுக்குள்ளுக்கு வந்துட்டோம். வரும்போது வந்து நம்ம ஸ்லிப்பர்ஸை வந்து கழட்டி வைக்கணும். இது வந்து பொதுவாக எந்த ஒரு மதஸ்தலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னாலும், அது பள்ளிவாசலாக இருக்கட்டும், இல்லாட்டி இந்துக்களுடைய கோயிலாக இருக்கட்டும், இல்லாட்டி பௌத்தர்களுடைய என்ன சொல்கிறது விகாரையாக இருக்கட்டும், இந்த மாதிரி இடங்களில் எப்பயுமே நம்ம போகும்போது நம்மளுடைய பாதணிகளை கழட்டிட்டு அதுக்குரிய ரெஸ்பெக்டோட தான் போகணும். ஸோ அதே மாதிரி கழட்டி வச்சுட்டோம். ஸோ விரும்பின அமௌண்ட் எவ்வளோ இருந்தாலும் தாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து ஒரு 100 ரூபா கொடுத்துட்டு இப்போ வந்துட்டோம். இப்போ வந்து ஃபைசால் மஸ்ஜிதோடைய மேல் துண்டுக்கு இப்போ வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வந்து பெண்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பட் வந்து பெண்களை நம்ம வந்து வீடியோவில் காட்ட இயலுமா என்ன மாதிரின்னு தெரியல, பார்ப்போம். அதுக்கேற்ற மாதிரி தான் இனிமேல் நம்ம யார்கிட்டையுமே நம்ம ஒன்றுமே கேட்கல, வீடியோ எடுக்கலாமா இல்லையா என்னன்னு தெரியலை. ஆல்ரெடி வந்து இந்த பள்ளிவாசலுக்கு வந்து அர்ஷத் ப்ரோ வந்திருக்காரு. இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாக கட்டடமைப்பு, அதே மாதிரி இந்த பள்ளிவாசலுடைய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1986ஆம் ஆண்டு வந்து இது வந்து ஃபுல்லாகவே இந்த பள்ளிவாசல் வந்து ஃபுல்லாக கட்டி இந்த பள்ளிவாசலை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு லட்சத்தி இல்லை 120 மில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து இந்த பள்ளிவாசலை வந்து ஃபுல்லாகவே கட்டி முடிக்கிறதுக்காக அவ்வளோ செலவாயிருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இதுக்கு இந்த பள்ளிவாசலை வந்து நிர்வகிக்கிறது, இந்த பள்ளிவாசலை கட்டுறதுக்கு சவுதி அரசாங்கமும் வந்து இவங்களுக்கு வந்து 29 மில்லியன் dollars வந்து கொடுத்ததாக வரலாறுகளில் குறிப்பிடப்படுது. நான் வந்து கூகுளில் என்னென்ன விஷயங்கள் பார்த்தனோ அந்த விஷயத்தை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். இதில் வந்து நிறைய பேர் இந்த டைமில் நான் நினச்சேன் சத்தியமாக இந்த அளவுக்கு ஆட்கள் இருப்பாங்க, இந்த அளவுக்கு க்ரௌடு இருக்கும்னு சத்தியமாக நினச்சி பார்க்கவே இல்லை. அதனால தான் நான் இந்த மாதிரி ஒரு டைமில் வந்தேன். ஆனால் இந்த மாதிரி டைம்லையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடாக இருக்குதுங்க, வேறு லெவலில் இருக்குது. உண்மைக்குமே இந்த பள்ளிவாசலுடைய பிரம்மாண்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேபி உங்களுக்கு வந்து கோப்ரோவில் வந்து இது வந்து சின்னதாக தெரியலாம், பட் இந்த பள்ளிவாசல் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கால இருந்து பாருங்கள், ஒரே தடவையில் இந்த பள்ளிவாசலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 லட்சத்துக்கு பேர ஆட்கள் வந்து தொடக்கூடியதாக இருக்குமாம். இந்த இடத்துல இருந்து பாருங்கள், இதில் கீழே இருக்கிறது நான் நினைக்கிற அளவுக்கு என்னன்னு எனக்கு புரியுதில்லை. I think வந்து இது வந்து அந்த வுழு எடுக்கிறதுக்காக இருக்கக்கூடியது தான் நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முஸ்லீம்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே வந்து நமாஸில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி வந்து அவங்க அவங்களோட கை காலுகளை கழுவி அந்த மாதிரி சுத்தம் செஞ்சுட்டு தான் நமாஸில் வந்து ஈடுபடுவாங்க. அதுக்கு நான் சொல்லுவோம் வுழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவோம். அந்த கழுவி அந்த கை காலையெல்லாம் கழுவி ஃப்ரெஷ் ஆகிட்டு தான் அவங்க குளிக்க போவாங்க, சாரி ப்ரே பண்ண நமாஸ் பண்ண போவாங்க. ஸோ அதுக்காக பயன்படுத்தக்கூடிய இடம்னு தான் நினைக்கிறேன். எக்ஸாக்டாக என்னன்றே புரியலை. ஆனால் கட்டிட அமைப்பெல்லாம் பார்த்துங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் pakistan நாட்டுடைய வந்து நேஷனல், அதாவது தேசிய ஒரு பள்ளிவாசல்னு சொல்கிறாங்க. இந்த பள்ளிவாசல் வந்து அவ்வளோ பிரம்மாண்டம். யாராக இருந்தாலுமே இந்த pakistan உக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பள்ளிவாசலை மறந்துடாமல் நீங்கள் வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. அவ்வளோ பிரம்மாண்டமான பள்ளி. இந்த பள்ளிக்கு வந்து நான் வீடியோஸில், நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வீடியோஸில் வந்திருப்பேன்.
பார்த்துருப்பேன், அதே மாதிரி ஃபோட்டோஸில் பார்த்துருப்பேன். பட் அதை வந்து இப்போ ரியலாக நான் பார்க்குறேன்னு சொல்கிறப்போ வந்து உண்மைக்குமே அதை நம்ப இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடத்துல இப்படியெல்லாம் வருவேன் நான் சொல்லி உண்மைக்குமே நினைக்கல. உங்களோட ஆதரவு, உங்களோட சப்போர்ட் எல்லாமே தான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன். பட் இந்த இன்டர்நேஷ்னல் சீரீஸை நான் ஆரம்பிச்சும் இப்போ என்னோடய வீடியோஸ் வந்து நிறைய போய்கிட்டு இருக்குது. பட் இன்னமும் உங்களோட ஆதரவை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பிறகு pakistan இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து இஸ்லாமாபாத்தில் இருக்கக்கூடிய கடைசி நாளாக இன்றைக்கி தான் இருக்கும். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்த இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகத்திலே வந்து உயரமான மலைகள், உயரமான ஸ்னோ ஃபால்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்கும். ஸோ அதையுமே நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் இங்கேருந்து இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நாளையோடைய வந்து இங்கேருந்து நம்ம அடுத்தடுத்த பிளேஸுக்கு போயிடுவோம். ஸோ அங்கே வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிப்படையில் ஈஸியாக வரும். ஏதாச்சும் தப்பு நான் சொல்லியிருந்தேன்னு சொன்னால் இப்போ தான் நான் ஆரம்ப பிகினிங் யூடியூபர். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஏதாச்சும் பிழைகள் வேணுங்கிறதா கண்டிப்பாக நீங்கள் அதை தெரியப்படுத்துங்க. இதில் கமாண்ட்லேயும் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து நான் இந்த நம்பரை மென்ஷன் பண்ணுறேன், கண்டிப்பாக நீங்கள் அதுக்குமே மெசேஜ் பண்ணலாம். அது எனக்கு ஒரு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்படி வெயிலாக இருக்குது, கால் வந்து செம்மையாக கொதிக்குது, அவ்வளோ சூடாக இருக்குது. பாப்பா ஹர்ஷாத் ப்ரோ வந்து நம்மளை அங்கால கூட்டிகிட்டு போகிறாரு. அங்காலேயும் நான் நினைக்கிற அளவுக்கு இது இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் பாருங்கள், இந்த டைல்ஸில் வந்து சூடாக இருக்குது. பட் இந்த டைல்ஸில் நம்ம ஏறினத்தோட அப்படியே குளிராக இருக்குது. அது வந்து நடக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் டைல்ஸில் இந்த டைல்ஸில் ஏறும்போது சூடாக இருக்குது, இந்த டைல்ஸில் நடக்கும்போது கூலாக இருக்குது. வேற லெவல். அதோட உண்மைக்கும் பெரிய சந்தோஷம். இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து நான் வருவேன்னு சொல்லி கனவுல கூட நான் நினைச்சு பார்க்கல. இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும், இந்த இடத்துக்கெல்லாம் வந்து vlog பண்ணுவேன் இப்படின்னு நினைக்கல. உண்மைக்குமே அகைன் அகைன் சொல்கிறேன், உங்களோட கொஞ்சம் ஆதரவாக இருந்தாலும் அது எனக்கு நிறைய சப்போர்ட். சில டைமில் வந்து நான் வந்து அப்படியே ஃபெடப் ஆகி உட்காந்துருவேன். அந்த டைமில் உங்களோட கமெண்ட்ஸ், உங்களோட மெசேஜஸை பார்க்கும்போது உண்மைக்குமே அது ஒரு எனக்கு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம இவ்வளோ தூரம் ஒரு நாடு கடந்து இன்னொரு நாடு வாரேன்னு சொல்கிறது சும்மா விஷயமா யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது இங்கே வந்து கரன்சி அந்த மாதிரி ஒரு இது, வீசா ப்ராசஸ், அதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லா சவால்களையுமே தாண்டி தான் ஒரு இது இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். பார்ப்போம், இன்னுமே உங்களோட சப்போர்ட்ஸை நிறைய எதிர்பார்க்குறோம். ஒவ்வொரு வீடியோஸுக்குமே நான் நிறைய சப்போர்ட் எதிர்பார்த்து போடுறேன். பட் அந்தளவுக்கு கிடைக்குது இல்லை. கண்டிப்பாக இன்னும் எதிர்பார்க்குறேன். உங்களோட சப்போர்ட்ஸ் வந்து இன்னும் எனக்கு கிடைக்கணும். ப்ரோ என்ன கதை ப்ரோ?
ஈகிறோம் சோம்ல சரி வெயிலாக இருக்குது, நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது இந்த இடம்.
அப்படியே சோகமாக நிற்கிறாரு. என்ன நீங்கள் நினைக்கிறீங்க இந்த இடத்த பற்றி? ஓகே.
வித்தியாசமான பள்ளி ஷேப், நாங்கள் இப்படியெல்லாம் கண்டது இல்லை. வித்தியாசமாக இருக்குது. நிறைய மக்கள் வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
இன்னும் ஒரு விஷயம் நான் இதுக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இன்னொரு விஷயம் வந்து இந்த பள்ளிவாசல்கள், இந்த பொதுவாக இந்த என்ன சொல்கிறது மதஸ்தலம் சார்ந்த இடங்களுக்கு வந்து அதோடைய கண்ணியத்தை பேணுறதுக்காக ஸ்லிப்பரை கழட்டிட்டு போகணும். அதே மாதிரி நம்ம தொப்பி போடணும், அப்படி அப்படி இந்த மாதிரி இருக்குது.
ம் தொப்பி போடுறது.
இப்போ பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் வந்து நான் விசிட் பண்ண இடங்களில் எனக்கு எடுத்த எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன்.
ஆ
இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தர்கள், அதாவது புத்திஸ்டுடைய டெம்பிளுக்கு போகும்போது நம்ம வந்து கேப் போட இயலாது, அதே மாதிரி ஷோர்ட்ஸ் போட இயலாது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
ம்
அதே மாதிரி இந்த பள்ளிவாசலுக்கும் இந்த மதஸ்தலத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு இது இருக்கும், அவங்களோட ஒரு என்ன சொல்கிறது,
ம் இங்கே மட்டும் இல்லை, எல்லா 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 மதஸ்தலங்களையும் இருக்குது.
எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஆனால் அதில் ஏன் இவங்க இதெல்லாம் ஷோல் போடாமல் இப்படி நிற்கிறாங்கன்னு எனக்கு என்ன விளங்குது இல்லை ப்ரோ. இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா பள்ளிவாசல் உள்ளுக்கு?
அதான் தெரியலை.
இந்த இடத்துல இப்போ தான் நான் வாசித்தேன், இந்த பிளேசஸ்ல எல்லாமே கேமரா அலௌடு இல்லையா. பட் ஏழுமான அளவுக்கு எடுத்துகிட்டு போவோம். நமக்கு யாருமே வந்து சொல்லலை. இல்லை ப்ரோ, நம்ம கோப்ரோ தூக்கிட்டு அங்கே பாருங்கள், டிஎஸ்எல்ஆர் கேமரா வச்சுட்டு இருக்காங்க.
அவங்க இங்கே நீங்கள் பறவை இல்லை ஃபோட்டோ பிடிச்சிங்க நினைவு இருக்கா? அவங்க தான் இவங்க நிறைய நிறைய இடத்துல இருக்கிறாங்க.
அவங்களோ ஓ ஸ்கேமர்ஸ். இல்லை ஸ்கேமர்ஸ்ன்னு சொல்லலை, நமக்கு அங்கே நடந்த விஷயத்தை பார்த்துட்டு நான் அப்படி சொல்கிறேன். எல்லா இடத்துலையுமே அப்படி இருக்க மாட்டாங்க இல்லையா? அந்த இடத்துல நமக்கு நடந்த இன்சிடென்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில். ஆரம்பத்தில் ஒரு ஃபோட்டோவுக்கு 90 ரூபான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படி ஏமாற்றினாங்கன்னு உண்மைக்குமே நினைக்கல. அதனால தான் யார்கிட்டையுமே போயிட்டு பேசவும் பயமாக இருக்குது. ஆனால் நிறைய மனுஷங்க நல்லவங்க இருந்தும் ஒன்று ரெண்டு இருப்பாங்க இல்லையா? அது எல்லா நாட்டிலையுமே இருக்கக்கூடிய விஷயம். அதை வச்சு அந்த நாட்டையே வந்து நம்ம ஃபுல்லாகவே சொல்லலாம், அந்த நாடே நல்லம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது உண்மைக்கு. அது என் அனுபவத்தில் நான் சொல்கிற விஷயம். இன்னமும் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பள்ளிவாசலில் வடிவமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு வடிவமைப்பில் இருக்கும் இல்லையா? இந்த இடங்கள் எல்லாமே பாருங்கள், அவ்வளோ ஒரு வித்தியாசமான வடிவமைப்பில் இருக்குது. இது வந்து துருக்கி ஆர்கிடெக்சர்ஸ், துருக்கியை சேர்ந்த ஆர்கிடெக்சரால தான் இந்த வந்து பள்ளி வந்து நிர்வகிக்கப்பட்டிருக்கு. அதாவது கட்டமைப்பு, அந்த ஆர்கிடெக்சர் எல்லா அந்த மாடல்களுமே அவர் தான் பண்ணியிருக்காரு. இந்த இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அப்துல் அசீஸோடைய, அதாவது சவுதி மன்னன் அப்துல் அசீஸோடைய மகன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷேக் ஃபைசால். ஸோ king faisal அந்த மன்னன் தான் இந்த இடத்துக்கு வந்து, அதாவது பாகிஸ்தானுக்கு அவர் விஜயம் மேற்கொள்ளும் போது இந்த இடத்துல வந்து அவரோட பேரில் வந்து ஒரு பள்ளிவாசல் ஒன்று உருவாக்குறதுக்கு அந்த டைமில் திட்டமிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து ஃபைனான்சியல் லெவலில், அதாவது பாகிஸ்தானுக்கு வந்து இந்த பள்ளிவாசல் கட்டத்துக்காக ஃபைனான்சியல் லெவலில் வந்து பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்காரு, அவ்வளோ உதவி செஞ்சிருக்காரு. அண்ட் வந்து இந்த ஏரியாவுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைசால் அவென்யூன்னு சொல்லித்தான் இந்த இடத்த வந்து குறிப்பிட்றாங்க. இதில் வந்து அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிட்டத்தில் நம்ம போயிட்டு பார்ப்போம். அங்கே வந்து நிறைய ஆட்கள் இருக்காங்க, நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. அதுக்காக தான் நான் போகலை. ஓகே, இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்படியே ரிலாக்ஸ் எடுத்துகிட்டு அந்த பிளேஸுக்கு வந்து கிட்ட போயிட்டு நம்ம பார்ப்போம்.
இதுக்கு முன்னாடி வீடியோவில் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து மர்கலா ஹில்ஸ்ன்னு சொல்லி இமயமலையுடைய தொடர் தான் இந்த மர்கலா ஹில்ஸ். இந்த ஹில்ஸுடைய வியூ பாயிண்ட்டுக்கு நம்ம போயிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவிலேருந்து அந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்தா இந்த ஃபைசால் mosque அவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக தெரியும். ஆனால் நம்ம அந்த இடத்துல நம்ம போகிறது வந்து நைட் ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு நான் காட்டியிருக்க மாட்டேன். வியூ பாயிண்டில் விளங்கியிருக்கும், பட் உங்களுக்கு கிளியராக விளங்கிக்காது. ஸோ அந்த ஒரு மலைத்தொடர் தான் இங்கே காணப்படுது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகிஸ்தானில் இந்த இஸ்லாமாபாத் மட்டும்தான் கொஞ்சமே அந்த என்ன சொல்கிற கிளைமேட் வந்து ஒரு இந்த கிளைமேட் தான் இருக்கு மட்டும் சொல்ல முடியாது. குளிராகவும் இருக்கும். நேற்று முந்தா நாள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி குளிராக அப்படி மழை. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி வெயிலாக இருக்குது, செம் வெயிலுங்க. ஸோ இந்த கிளைமேட் வந்து இங்கே வெதர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதே இது நம்ம இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகிஸ்தானுடைய நார்த் சைடுக்கு வந்து விஜயம் மேற்கொள்ள இருக்கிறோம். அடுத்தடுத்த வீடியோஸ் அடுத்தடுத்த vlogs வந்து உங்களுக்கு அதாவது பாகிஸ்தானுடைய POK, Pakistan occupied Kashmir, இதே மாதிரி ஹுன்சா வெளி நிறைய வெளிகள் இருக்குது. வெளின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கிறேன்னு சொன்னால் ஒரு மலைத்தொடர்கள் வந்து எல்லா இடத்துலையுமே மலைகள் இருக்கும், அதில் ஸ்னோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்தந்த இடங்களுக்கு எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் போகிறோம். ஸோ அங்கே எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்க போகிறோன்னு எனக்கு என்ன தெரியலை. Because எனக்கு இதுக்கு முன்னாடி கூதல் இந்த மாதிரி கிளைமேட் கோல்டான கிளைமேட் எல்லாம் வந்து நான் தாங்க மாட்டேன். எப்படி தாங்க போகிறேன்னு தெரியல. பாப்போம் அந்த இடங்களுக்கு எல்லாமே நம்ம நாளைக்கு விஜய் மேற்கொள்றதுக்காக இருக்கிறோம். பாப்போம் அந்த இடத்துல போயிட்டு தான் நம்ம பார்க்கணும். இங்கேருந்து அந்த கட்டமைப்பு போகணும். செம்ம வெயிலாக இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், ஒரு மாதிரி கல்லெல்லாம் போட்டு இது என்னது கீழே? வாவ், வேறு லெவலில் இருக்குதுங்க. நான் நினைக்கிற அளவுக்கு இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு கொடுத்துருக்கிற அறைகள்னு தான் நினைக்கிறேன், அவங்க ஒர்க் பண்ணுறதுக்குன்னு. இங்கே கீழே பாருங்கள், கீழே வந்து நம்ம முன்னையும் அங்கேயும் பார்த்தோம், அதே மாதிரி ஒரு கட்டமைப்பு வடிவமைப்பு இருந்துச்சு. இது வந்து உழு செய்கிறதுக்காக வச்சுருக்காங்களா இல்லை தண்ணியை ஒரு கலசுக்காக வச்சுருக்காங்களான்னு புரியலை. யாராச்சும் இதுக்கு முன்னாடி ஃபைசால் mosque வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அடுத்தவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ அந்த ஃபைசால் மோஸ்கோடைய கிட்ட வந்து போயிட்டு பார்ப்போம். ஓகே, நம்ம இதுலேருந்து நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், அந்த இடத்துக்கு போயிட்டு நான் கிட்ட காட்டுறேன் கிட்ட காட்டுறேன்னு இன்னுமே போகலை. வேறு லெவலில் இருக்குது இங்கே வியூ எல்லாமே. இந்த பள்ளிவாசலோட இருந்துட்டு இந்த வியூவை பார்க்கும்போது அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு ஆர்கிடெக்சர் அந்த என்ன சொல்கிறது, உங்களுக்கு வந்தாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த மாதிரி ஒரு ஆர்கிடெக்சர், இந்த மாதிரி ஒரு கட்டிட வடிவமைப்பு, இது பார்க்கும்போதே ஒரு டிஃப்ரெண்டான உங்களுக்கு ஒரு ஃபீலை கொடுக்கும். வேறு லெவலில் இருந்துச்சு. ப்ரோ, சவுதி அரேபியா போன மாதிரி தான் ஃபீல் ஒன்று இருக்கா? லைட்டாக இருக்கா?
Swimming pool.
இதில் இங்கிலீஷில் எழுதியிருந்தாலும் பரவாயில்ல, இவங்க வந்து அரபிக்கில் எழுதியிருக்காங்க, அதால் ஒன்றுமே விளங்குது இல்லை. தலாப் மே எனக்கு ஓரளவு வாசிக்க தெரியும் உருது, அது அவ்வளோ கேளா. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, வேறு லெவல் தான். வாங்க ப்ரோ, உள்ளுக்கு போயிட்டு வருவோம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு மாதிரி அழகாக கலர்ஃபுல்லாக செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இங்கே நம்ம சைட் ஷேப்பில் வந்தோம். சைட் ஷேப்பில் இந்த பள்ளியோடைய வியூவை பாருங்கள் எப்படி இருக்குது. ஒரு வித்தியாசமாக அந்த வலை வலை மாதிரி வச்சு அது மாதிரி வால் மாதிரி வித்தியாசமாக இருக்கு இல்லையா, வேற லெவல். இந்த இதில் இருக்கிறது நாங்கள் காட்டின தண்ணி உருதுல ஏதோ இருக்குன்னு சொல்லி அதை கூகுள் டிரான்ஸ்லேட்டை போய்ட்டு டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தோம். இதில் வந்து ஃபுடு அந்த மாதிரி எதுவுமே வீச வேணாம்னு சொல்லுவாங்க. அங்கே பாருங்கள் அந்த பொடியனை வந்து அதுலுக்கு இறங்கி இருக்கிறான். அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கால சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வந்து பில்டிங்ஸை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே இது வந்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மர்கலா ஹில்ஸோடைய வியூவை வந்து இந்த இடத்துல இருந்து ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். ஃபோட்டோஸ் எல்லாமே கேப்சர் பண்ணுறதுக்கு வேறு லெவல். யாரை பார்த்தாலுமே ஃபுல்லாகவே ஃபோனோட தான் இருக்கிறாங்க. ஃபோன் வீடியோ என்ன பண்ண ப்ரோ மட்டும் சோகத்தில் இருக்கிறாரு,
கவிதை வாசி கொண்டு இருக்கிறேன்.
கவிதை வாசிச்சுட்டு இருக்கிறாரு. எங்கே வந்து என்ன கவிதை ப்ரோ வாசிக்கிறீங்க?
நான் எழுதின கவிதை பாஸ்.
ப்ரோ பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரோ வந்து என்னத்தை கண்டாலுமே ஃபேமஸாக எழுதிட்டு இருப்பார். ஸோ இந்த பள்ளிவாசலை பற்றி ஒரு சின்ன ஒரு கவிதை எழுதுறாரு. ஏழும்னு சொன்னால் அந்த அவர் எலோ பண்ணாருன்னு சொன்னால் அந்த கவிதையை வந்து நம்ம சேனலில் வந்து போட்டுவிட்றேன். அவரே வாசி காட்டுவார். வாசி காட்டலுமா ப்ரோ?
கடைசியில் வீடியோ கடைசி.
கடைசியில். ஓகே, வீடியோட கடைசியில் காட்டுறதான். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து முள்ளு கம்பியல் போட்டு இருக்கு. என்னதுக்கு தெரியல. அப்படியே இங்கே சைடில் போயிட்டு பார்ப்போம். எல்லா இடத்துலையுமே உருதுல தான் எழுதியிருக்காங்க. உருதுல எழுதியிருந்தால் கஷ்டம் எங்களுக்கு வாசிக்க இல்லை இல்லையா? இங்கிலீஷில் எழுதியிருந்தாலும் பரவாயில்ல, கமன் லாங்குவேஜ். இது பின் ஷேப்போ? வாவ், வேற லெவலில் இருக்குது. இந்த இடத்தையெல்லாம் பாருங்கள், கம்பி தான் ஃபுல்லாகவே போட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. இது என்னதுக்குன்னு தெரியல. இது உள்ளுக்க போக இயலுமா? கதவுகள் இருக்குது. இங்கே பாருங்க, என்னது ஜென்ரேட்டரோ ஏசின்னு தான் நினைக்கிறேன். அப்போ உள்ளு போயிலுமான்னு உள்ளுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. அந்த கழுத்தில் வந்து டெக்கை போட்டுட்டு ஆட்கள் இருக்கிறாங்க. மேபி நம்மளோட கேமராவை கண்டான்னா விட மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். இது என்ன ப்ரோ? இல்லை படுகொலி மாதிரிக்கு. இப்போ நானும் அர்ஷாத் ப்ரோவும் இந்த பள்ளிவாசலோடைய பின்புறத்துலேருந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அந்த டைமில் வந்து 3 பொடியமார் வந்து நல்லா பேசி அவங்க நினச்சிட்டாங்க நம்ம கேமரா வந்து ஒரு DSLR கேமராவோ இல்லை அந்த மாதிரி சொல்லி. பட் நம்ம கேமரா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்சுவலி வந்து இது ஆக்ஷன் கேமரா. இதில் வந்து அந்த ஸ்டெபிலைசேஷனை வந்து பர்ஃபெக்டாக காட்டுறதுக்காக தான் இந்த கோப்ரோ வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதாவது ட்ராவலிங் கேரிங்க்கு எல்லாமே ஈஸியாக இருக்குன்னு சொல்லி அவங்க நினச்சிட்டாங்க அந்த மாதிரி சொல்லி. பட் அவங்களோட அந்த என்ன சொல்கிறது, அவங்களோட அந்த மூடை வந்து நம்ம ஸ்பாயில் பண்ணிடலாம்னு இருக்காரு. ஃபோட்டோ எடுத்துகிட்டு இப்போ வாட்ஸ்அப் நம்பர்னு தந்தாங்க. அதோடய அப்படி இது பண்ணியாச்சு. அதோடய அப்படி போவோம். Okay bye.
वो अभी बस वो connect
Okay, this is your number.
हाँ लंबर में।
I will send
Suleman.
hi. I want to change the video in my laptop and after that I will send you.
हाँ, okay okay.
Okay, editing and everything. Okay, say hi to everyone. Pakistan Zindabad.
Pakistan
Zindabad. Okay, bye. Thank you so much.
Okay
Allah Hafiz.
Second.
okay okay.
உள்ளுக்கு பார்க்கும்போது உள்ளுக்கு வந்து என்ன இருக்குதுன்னு சொன்னால், இந்த உள்ளுக்கு வந்து துருக்கி நாட்டிலிருந்து கிஃப்ட் பண்ணின, அதாவது துருக்கி நாட்டவர்களால் கிஃப்ட் பண்ணப்பட்ட ஒரு பெரிய ஒரு விளக்கு, 40 அடி விளக்கு நம்ம தான் சொல்லுவாங்க, அது இருக்குமா. ஸோ உள்ளுக்கு இருக்கிற இந்த உள்ளுக்கு என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லி இந்த ஃபோட்டோஸ் வந்து கூகுளில் வந்து நான் சர்ச் பண்ணி எடுத்து அதை வந்து உங்களுக்கு இதில் போட்டு விட்டுறேன் பாருங்கள் வீடியோவில். பட் நமக்கு வந்து உள்ளுக்கு போகிறதுக்கு அனுமதி கிடைக்கவே கிடைக்காது. இன்கேஸ் நம்மளை யாரோட சப்போர்ட்டர் ஆச்சும் இங்கே தெரிஞ்சவங்க நல்லா இங்கே பிரபலியமாக இருக்கிறவங்களோட வந்தால் அதுக்குரிய சான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பட் நமக்கு வந்து இப்போ அந்த சான்ஸ் கிடைக்காது. ஸோ மேக்ஸிமம் வந்து நான் கூகுளில் இருந்து எடுத்து நான் அதை போட்டு விட்டுறேன். ஸோ அதை பார்த்துட்டு அப்படியோ நம்ம இந்த பள்ளியிலேருந்து வெளியே இறங்கி போவோம். இந்த உள்ளுக்கு விளங்குதே, வா, அந்த அந்த துருக்கியிலேருந்து நீங்கள் சொன்னது அந்த இருக்குது பாருங்க.
விளங்கு கேமரா விளங்காம இப்படி எல்லாம் பார்க்குறது. ஓ
உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, வேற லெவலுங்க.
பின்னுக்கால.
இதில் உள்ளுக்கு வந்து இங்கே பார்த்து பிளாக் கலரில் வச்சுருக்காங்க. நம்ம உள்ளுக்கு கிட்ட போயிட்டு காட்ட கூட விளங்குது. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து தொழுந்துட்டு இருக்கிறாங்க. என்ன வந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம். பாவம் பிடிச்ச ஹர்ஷத் ப்ரோ தான் மாட்டுவார்.
ஆனால் பெருசாக போர்ட் போட்டுருந்துச்சி,
என்னென்னு
வீடியோஸ் எல்லாம் இல்லை,
வீடியோஸ் எதாவது இல்லைன்னு, பட் எல்லாருமே இங்கே வீடியோஸ் எடுக்கிறாங்க.
எல்லாம் ஃபோன்லேயே. நீங்கள் தான் ப்ரொஃபஷனல் எடுக்கிறீங்க.
இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ வெயில் ஓரளவு குறைஞ்சிருச்சு இல்லையா ப்ரோ? ஓகேங்க. ஸோ இந்த பள்ளியோடைய நான் இன்சைடு எல்லாமே உங்களுக்கு காட்டியிருப்பேன். இன்சைடு வந்து அந்த இடத்துல வந்து டிண்டட் மாதிரி அந்த விண்டோ வச்சுருக்காங்க, ஃபுல்லாகவே அந்த மாதிரி மறைச்சி வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து நான் உள்ளூர் கேமரா காட்டும் போது விளங்கிச்சு. ஸோ அதில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அர்ஷத் ப்ரோ சொன்ன மாதிரி அந்த துருக்கியில இருந்து கொண்டாடப்பட்ட அந்த விளக்கு என்னமோ சொன்னாங்க, அதெல்லாமே இருக்குது. ஸோ உள்ளுக்கு போகிறதுக்கு எந்த பெர்மிஷனுமே இல்லை, யாருக்கிட்டையுமே நம்ம பிடிச்சி பெர்மிஷன் எடுக்க இயலாது. ஸோ அப்படியே இருந்து இந்த பள்ளி வாசல்லேருந்து நம்ம வந்து வெளியே போவோம். பட் இங்கே வந்து பாங்கு சொல்லும் போது அதான் சொல்லும்போது அழகாக இருக்கும் கேட்குறதுக்கு. பட் அதை நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னு சொன்னால் நல்லாவே டிலே ஆயிடும். இப்போ வந்து நம்ம பள்ளி வாசல்ல இருந்து முற்றா வந்து வெளியில் வந்தாச்சு. இந்த வெளியில் வந்ததோடய இந்த சரௌண்டிங்கில் பாருங்கள், அப்படியே வந்து ஒரு பெரிய கிரவுண்டு மாதிரி. இந்த இடத்துல வந்து மக்களுக்கான என்ன சின்ன சின்ன சாப்பாடுகள், அதே மாதிரி கடைகள், அதே மாதிரி மக்கள் வந்து உட்கார்ந்துருக்கிற ஃப்ரீயாக ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு, விளையாடுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் pakistan நேரத்தில் வந்து 3:30 ஆகுது. செம்ம பசி, அதோட ஒன்றாவது தாகம்னு சொல்லலாம். ஏன் ப்ரோ தாகமாக தண்ணி இருக்குது?
ஏன் என்ன குடிக்கிறேன்னு
ஓகே, போயிட்டு பார்ப்போம் வாங்க. குல்ஃபி கேட்ட குல்ஃபி குடிக்கிறதா இல்லை வேறு என்ன சரி குடிக்கிறதா, என்ன செய்யறது?
Ji bye bike service
no next bike வேணுமான்னு கேட்குறாங்க. இப்போயே நாங்கள் போக போகிறது இல்லை, கொஞ்சம் நேரம் இங்கே. இது என்ன ப்ரோ இது வித்தியாசமாக இருக்குது?
முறுக்கு முறுக்கு கடலை பருப்பு
ஆ முறுக்கோ?
Bye, how much?
50
Charge 50 Ek 1.
50 1.
இன்னும் கடலை மாதிரி போட்டு தான் இருக்கேன். என்னென்னு பாப்போம். செம்மையாக இருக்கு. இப்போ இந்த இடத்துல போயிட்டு ப்ரோ லெமன் ஜூஸ் குடிப்போமா? இல்லாட்டி இங்கே சோடா ஏதாச்சும்? ப்ரோ அங்கிட்டு வந்து ஒரேஞ்ச் என்ன இருக்குது பாப்போமா, ட்ரை பண்ணி. வித்தியாசமான ஃபுட் எல்லாமே இருக்கும் இங்கே. இதில் வந்து பானிபூரி இருக்குது. பானிபூரி வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். இதில் என்ன சர்பந்த் மாதிரி இருக்குது. கூலாது குடிப்போமா?
என்ன
அந்தாவும் இருக்குது, இங்கேயும் இருக்குது.
இது என்னன்னு
Falooda how much?
150 200.
150, 200 sir, 2 150. இல்லை ஃபலூடாவா ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபலூடா என்னன்னு இருந்துச்சு, நான் வேறு ஃபலூடா வைக்கணும்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டேன். நீங்கள் என்னவோ இருக்குது, என்னென்னு தெரியல, தெரியாமல் ஆர்டர் பண்ணிட்டேனே. ப்ரோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நல்லா இருக்கா
என்னவோ மெக்கினோ லிஸ்ட் மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஃபலூடான்னு சொல்லிட்டு? Brother, what bike is this?
Yes.
What bike is this? 150 cc
No, no, no. 125 cc Yamaha YBR.
Yamaha YBR. Okay, இது வந்து 125 cc. ஆமாம், எப்படி இருக்குன்னு பாருங்கள் பைக். அடுத்த பைக் எல்லாமே சின்ன சின்ன பைக் தான் இருக்குது. பட் இது 125ல் கொஞ்சம் பெருசாக இருக்குது பைக். ஓகே, பயணத்தை ஆரம்பிப்போம் இனிதே. ஓகேங்க, ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்த்து ரியலி என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட வந்து வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணிக்கொள்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வரும். இன்னும் ஒன்று நிறைய பேர் கேட்குறீங்க, பிரதர் எங்கே மோட்டோ விளாகே காணும்னு சொல்லி. பொதுவாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகிஸ்தானில் வந்து மோட்டோ பைக் இப்போ ஓடுறேன்னு சொல்கிறது இந்த சுச்சுவேஷனில், அதாவது இந்த மாதம் வந்து உண்மையிலே மழை, அதே மாதிரி ஸ்னோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால நம்ம இப்போ வந்து மோட்டார் பைக்கில் ரெண்ட் பண்ணி ஓடுறங்கிறது உண்மையிலேயே ஒரு சவாலான விஷயம். உங்களுக்கு தெரியும், ஜெஸி அண்ணா வந்து மோட்டோ பிளாக் பைக் எடுத்து ரெண்ட் பண்ணி உண்மையிலே மழை ஒன்றுமே செஞ்சு கொள்ளையில. ஸோ அப்படி இப்படியெல்லாம் விஷயம் இருக்குது. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன் guys. So see you in next video. Bye.